யோ, கண்ணை எங்கே வச்சுட்டு வர?
சாரிங்க சாரிங்க, மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்துருச்சு.
மன்னிச்சிருங்களா?
ஆ
நீ வர வேண்டிய வழி இங்க இருக்கு தம்பி. ராங் ரூட்ல வந்து இடிச்சுட்டு என்ன லூஸ் உள்ள ஒப்ப விட்டு ரோடா.
இருங்க, இப்போ தெரியாம தானே இடிச்சேன். எது வண்டியில என்ன ஆகி போச்சு இப்போ?
என்ன தெரியாம இடிச்சா என்ன ஆகி போச்சு?
என்ன இந்த மாதிரியெல்லாம் வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
அப்படிதான் விடுவேன். ராங் ரூட்ல வந்து இடிச்சது நீ தம்பி, தப்பு வா மேல.
இப்போ என்ன உங்களுக்கு அதை சரி பண்ணி தரணும், அவ்வளோதானா? நீங்கள் சொல்லுங்க, நான் சரி பண்ணி தந்துடுறேன்.
மக்காடு உடஞ்சா நீ சரி பண்ணி தருவா.
எதுக்கு தேவையில்லாம கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிக்கிறீங்க?
உயிர் போனா என்ன பண்ணுவ?
ஆ உயிர் என்ன உங்களுக்கு போயிடுச்சா இப்போ உங்களுக்கு?
திருப்பி தருவியா? போயிருந்தா என்ன பண்ணுவ? திருப்பி தருவியா?
ஏங்க தேவையில்லாம இதெல்லாம்.
ஏய்
அண்ணா, என்ன இருந்தாலும் யார்கிட்டயும் கத்திட்டு இருக்கான்?
போச்சுடா, காலையில ஒன் ஷாப் அங்கே போனான்டா.
வா போய் பார்க்கலாம். இது வாண்ணா.
புடிங்கிட்டு இருக்கீங்க பாரு. டேய் ஏய்
அண்ணா, என்னண்ணா இங்க ஆச்சு? என்ன
வாங்கடா தம்பி, வாங்கடா வாங்கடா. இப்போதான்டா எனக்கு உடம்புல புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கு. வாடா வாடா தம்பி.
சொல்லலாம்.
வண்டி ஓட்டிட்டு நான் இப்படி வந்தேன், இப்படி வந்தான் இவன், இப்படி வந்தான் இவன், இப்படி வந்தான். லைட்டாக அந்த இடத்துல இடிச்சிருச்சுடா தம்பி வண்டி. அவன் பேசுறான், ஓவரா பேசுறான்டா அவன், கெட்ட வார்த்தையில பேசுறான், எல்லாம் பேசுறான். இப்போ வாடா, ஹே இப்போ வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா,
அண்ணா அண்ணா என்ன ஏன்
உண்டானா?
வாடா.
பேசிக்கலாண்ணா?
சொல்லா சூடான
ஏன்
யாருப்பா?
இருக்குடா.
என்ன
அவன் கண்ணு வரைக்கும் தொப்பியை போட்டு மறைச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வரான்.
தொப்பியா?
ஆ
இது தொப்பி இல்லையா? என் முடியா?
ஏதோ ஒண்ணு. என்ன பேசுறான் அவன் பேச்சு?
பேசிக்கலாம் இருண்ணா ஒரு நிமிஷம். ஏய்
என்னடா அவன் அவன் என்ன அவன் என்ன ஊருன்னு தெரியல, அவன் எகுத்து எகுத்து பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏ பேசிக்கலாம் இருண்ணா ஒரு நிமிஷம்.
நீங்களும் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அண்ணா நீங்க போங்கண்ணா. கம்முன்றண்ணா, நீங்க முதல்ல வண்டியில ஏறுண்ணா.
வர சொல்ல அவன் அடிச்சுக்கலாம்.
நீங்க முதல்ல கிளம்புங்கண்ணா, கிளம்புங்கண்ணா.
ஏதோ கிளம்புங்களா?
அண்ணா நீங்க போங்கண்ணா ஒரு நிமிஷம்.
தம்பி போப்பா.
அவனையும் போக சொல்ற, அவனை ஏன்டா போக சொல்ற?
என்ன
அடிச்சு பாத்துக்கலாம். அவன் அடிக்கிற மாதிரில பேசுனா அவனை அடிச்சா பாத்துக்கலாம்.
ஏய் இருண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா வண்டி எடுங்கண்ணா.
ஏழு வாடா.
ஏய் சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கா? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ சும்மா ஆள் வந்து போதும் ஏறுறா.
சும்மா
வண்டி அடியா முதல்ல, வண்டி அடியா,
இல்ல தம்பி, அவன் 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 என்ன பேசுறான் அவன்?
வண்டி அடியா நீ முதல்ல போயண்ணா. அண்ணா நீங்க முதல்ல போங்கண்ணா, நீங்க போங்கண்ணா, வண்டி எடுத்துட்டு போங்கண்ணா.
சும்மா
ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கேன் சும்மா
அவன் என்ன
சரி போடா.
போடா, முதல்ல வண்டி எடுத்துட்டு போடா. ஏதுண்ணா இங்க இருக்கான்?
எல்லா ஊர்லயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஆனா போனா.
தொலைச்சிருவா. இப்ப எங்க எங்க போறீங்க?
நாங்க போறோம் வா.
இரு இரு வரேன், தனியா விட்டு போறேன். ஏய் போ போ போடா, நீ போடா.
போடா.
சும்மா இவனுக்கிட்ட தனியா இருந்தா அவன்கிட்ட சண்டை பிடிக்க மாட்டான். சப்போர்ட்டுக்கு ஆள் வந்தும் போது ஏறுவான், எகுருவான், துள்ளுவான். வாங்க முதல்ல நீ.
எவனும் தொட முடியாது.